ஹாய் நண்பா, Tamilanbharat YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்எல்சி இந்தியா லிமிடெட்லேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு தான் கொடுத்துருக்காங்க. இன்ஜினியரிங் கிராஜுவேட், டிப்ளமோ இன்ஜினியரிங் படித்தவங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு தான் வந்து கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு வந்து இது முக்கியத்துவம் வந்து அதிகமாக வந்து கொடுப்பாங்க. இது வந்து எப்போ வந்து பாஸ்ட் அவுட் ஆனவங்களுக்கு வந்து எப்போ இயர்லேருந்து பாஸ் ஆகிருக்கீங்க, அவங்க வந்து எந்த இயர்லேருந்து உங்களுக்கு வந்து அப்ரண்டிஸ் எடுப்பாங்க, என்ன டீட்டெயில்ஸு செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ வந்து எந்த இயர்லேருந்து உங்களுக்கு வந்து எடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த இது கல்வியாண்டில் வந்து நீங்கள் படித்து முடிச்சிருந்தீங்கன்னா இந்த வேலைக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா கிராஜுவேட், டிப்ளமோ கிராஜுவேட் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாகவே வந்து வேக்கன் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ கிராஜுவேட் பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங்கில் பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கலுக்கு வந்து எழுபத்தஞ்சும், எலக்ட்ரிக்கலுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டும், சிவில் இன்ஜினியருக்கு வந்து இருபத்தேழும், இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஜினியருக்கு வந்து பதினஞ்சும், கெமிக்கல் இன்ஜினியருக்கு வந்து ஒம்போதும், மைனிங் இன்ஜினியருக்கு வந்து நாற்பத்தி நாலும், கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு வந்து நாற்பத்தேழும், எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் இன்ஜினியருக்கு வந்து அஞ்சும், ஃபார்மசிக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினாலு. மொத்தம் டோட்டல் பார்த்திங்கன்னா முந்நூற்றி பதினாலு வேக்கன் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஸ்டைபண்ட் அமௌண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரத்தி இருபது பதினஞ்சாயிரத்தி இருபத்தெட்டு உங்களுக்கு வந்து சம்பளம் வந்து கொடுப்பாங்க. அதுக்கடுத்து டெக்னிக்கல் ஆஃப் டிப்ளமோ அப்ரண்டிஸ் பார்த்திங்கன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் வந்து தொண்ணூத்தஞ்சும், எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி நாலும், சிவில் இன்ஜினியருக்கு வந்து நாற்பத்தொம்போதும், இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஜினியருக்கு ஒம்போதும், மைனிங் இன்ஜினியருக்கு வந்து இருபத்தஞ்சும், கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு பார்த்திங்கன்னா முப்பத்தெட்டும், எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் பார்த்திங்கன்னா எட்டும். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி பதினெட்டு வே உங்களுக்கு வந்து வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஸ்டைபண்ட் அமௌண்ட்டாக வந்து டிப்ளமோ வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு வந்து உங்களுக்கு ஸ்டைபண்ட் அமௌண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து ஃபுல் டைமாக படிச்சிருக்கணும் கிராஜுவேட்டில், டிப்ளமோலேயும் அதே மாதிரி ஃபுல் டைமாக படிச்சிருக்கணும். அதுக்கடுத்து ஃபார்மசியில் வந்து நீங்கள் வந்து ஃபார்மசி முடிச்சிருக்கணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்எல்சியில் வந்து ஒன் இயர் வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. எந்தெந்த கேண்டிடேட் வந்து அப்ளை பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா, கர்நாடகா இந்த ஃபுல்லாமே வந்து அப்ளை பண்ணலாம். ஏஜ் லிமிட் வந்து அப்ரண்டிஸ் ரூல் படி தான் வந்து உங்களுக்கு வந்து ஏஜ் லிமிட் கொடுப்பாங்க. அதுக்கடுத்து தனித்தனியாக ரிசர்வேஷன் ஒன்று உண்டு. எஸ்சி எஸ்டி பிரிவினர், ஓபிசி, பி, அதுக்கடுத்து இடபிள்யூஎஸ்ஸு, அதுக்கடுத்து ஹேண்டிகேப்டு எல்லாத்துக்குமே தனித்தனியாக வந்து உங்களுக்கு வந்து இது கொடுத்துருவாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா எப்படி செலெக்ஷன் ஆஃப் மெத்தடு பார்த்திங்கன்னா உங்களுடைய ஓவரால் கட் ஆஃப், ஓவரால் அந்த பர்சன்டேஜை வச்சு தான் உங்களுக்கு வந்து சிஜிபி வச்சு தான் உங்களுக்கு வந்து இது வந்து எடுப்பாங்க. நீங்கள் வந்து இது வந்து ஃபுல்லாமே உங்களுக்கு ஆன்லைனில் தான் அப்ளிகேஷன் வந்து இருக்கும். பார்த்துங்க, என்எல்சி இந்தியா என்ற வெப்சைட்டுக்குள்ளே போய்ட்டு கேரியர்னு ஒரு இது ஆப்ஸ் இதுக்குள்ளே போயிட்டீங்கன்னா, அதுக்கடுத்து ட்ரைனிங் அண்டு அப்ரண்டிஸ் அந்த டேப்புக்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளிகேஷன் உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். என்றைக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகும் போகுதுன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தான் உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது.
அதுக்கடுத்து உங்களுக்கு வந்து லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்குது. நீங்கள் அப்ளிகேஷன் எல்லாம் இது பண்ணி முடிச்சுட்டு சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு அது வந்து எந்த அட்ரஸ் சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா gen the General Manager, Learning and Development Centre, N L C India Limited, Neyveli அறுநூற்றி ஏழு அறுநூற்றி எண்ணூற்றி மூணு என்ற அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஹார்ட் காப்பி எடுத்து சென்ட் பண்ணணும். என்றைக்கு அதுக்கு லாஸ்ட் டேட்னு பார்த்தீங்கன்னா ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதுக்குள்ளே நீங்கள் வந்து அனுப்பணும். அஞ்சு மணிக்குள்ளே வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லா அட் இதுலேயுமே வந்து உங்களுடைய செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணி நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வந்து கொடுத்துறேன். நம்ம டெலிகிராம் குரூப் இருக்குது, ஜாயின் பண்ணாங்க ஜாயின் பண்ணிங்க. நம்ம அதில் எல்லா விதமான ஜாப் நோட்டீஸும் உங்களுக்கு தேவையான அனைத்து மெ மெட்டீரியலும் அப்போக்கப்போ சென்ட் பண்ணுவோம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும்.